Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, cricket பேசலாமா, ஐபிஎல் பேசலாமா? ஏ சென்னை சூப்பர் கிங்ஸ் பற்றி பேசலாம். நான் நாள் நெருங்கிட்டே இருக்கு. சரி, இப்போ என்ன நீ புதுசாக சொல்ல போகிற csk பற்றி அப்படின்னு கேட்பீங்க. நிறைய பேர் பிளேயிங் லெவன் போட்டுருந்தாங்க. அதுக்கெல்லாம் நிறைய டைம் இருக்குது, அது பொறுமையாக போடலாம். அதுக்கு முன்னாடி ஆப்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஃபர்மேஷன் கிட்ட பாஸ் பண்ணலான்னு. csk ரைட், அஞ்சு கப்பு ஜெயிச்சவங்க. சரி, M S Dhoni is a legend. Yes, Dhoni himself a brand, C S K is a brand. அவ்வளோ ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது. மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் டீம்னா ஒன்று csk, ஒன்று மும்பை இந்தியன்ஸ். சிக்ஸ்த்து டைட்டில் ஜெயிச்சிட்டாங்கன்னா மும்பை இந்தியன்ஸை தாண்டி போயிடுவாங்க. இப்போதைக்கு ஜாயிண்ட் ரெண்டு பேரும். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான், தெரியாத சொல்லு. ரைட், இவங்களோட ஆப்ஷன் ரொம்ப நல்லா போச்சு. நான் கிளியர் ஸ்ட்ராட்டஜியோட வந்து என்னென்ன தேவையோ அது எல்லாமே கரெக்டாக எடுத்தாங்க அவங்க. சில பேருக்கு பிட் பண்ணாங்க, கிடைக்கல, what to do. And core அப்படியே ரீட்டைன் பண்ணாங்க அஞ்சு பேரை, ப்ளஸ் இருபது பிளேயர் எடுத்திருக்காங்க with experience and emerging talent. எந்த அளவுக்கு டேலண்ட்டுக்கு சான்ஸ் கிடைக்கும் அது எனக்கு தெரியாது. பட் இவங்க கூட ட்ராவல் பண்ணுறதே அது ஒரு பெரிய விஷயம். அண்ட் ஹவவர், இதில் நான் ஒரு மூணு வீக்னஸ் பார்த்தேன். அந்த மூணு வீக்னஸை கடகடன்னு சொல்லிடுறேன், காரணத்தோடு சொல்கிறேன். சும்மா குத்து மதிப்பு அதெல்லாம் ஜெயிக்க மாட்டாங்க சார், அதெல்லாம் முடியாது சார் அப்படி அப்படி சொல்லக்கூடாது. நீ யார் பதில் பண்ணாலும் give me reason also, right? அப்போ தான் உங்களுக்கும் நிறையா விஷயங்கள் தெரியும், எனக்கு நானும் தெரிஞ்சுப்பேன் உங்ககிட்ட இருந்து. ரைட், ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வீக்னஸில் விஜய் சங்கர் அண்ட் தீபக் ஹூடா. என்ன நல்ல பிளேயர் தானே வைங்க, நல்ல பிளேயர் தான். இவங்க ஃபார்ம்லேயே இல்லை இப்போ ரீசெண்டாக. டொமஸ்டிக்லேயும் அவ்வளோ ஒன்று ஓஹோன்னு பண்ண மாதிரி தெரியல. சர்ஃபாஸ் கான் இவங்கெல்லாம் ட்ரிபிள் செஞ்சுரி அடிச்சாங்க, பிருத்விஷா இன்னும் ரெக்கார்ட்ஸ் நிறையா இருக்குது ஸ்கோர் பண்ணாங்க, ருத்ராஜ் கைகோடாண்டால். பட் இவங்க ரெண்டு பேரும் பர்ஃபார்ம் கொஞ்சம் வருஷமாகவே அவ்வளோ மேட்ச் ஆ விஜய் சங்கர் பா, ஆய் தீபக் ஹூடாப்பா அப்படிலாம் இல்லை, just ordinary you know. And சிக்னிஃபிகண்ட்டாக சொல்கிற அளவுக்கு ரீசெண்ட் டொமஸ்டிக் ஸ்கோர் இல்லை. சரி, இவங்களோட ரோல் தான் என்ன அப்போ பிளேயிங் லெவலில்? மோஸ்ட் ப்ராப்ளி பிளேயிங் லெவலில் இருக்க மாட்டாங்க. என்ன தான் பிளேயிங் லெவனில் இல்லைனாலும் இந்த இம்பாக்ட் ரூல்னு ஒன்று வந்திருக்குல்ல, அதில் வந்து கண்டிப்பாக one of these two will be utilised. ஏன்னா விஜய் சங்கரோ தீபக் கூட ரெண்டு பேரும் போலிங்கும் போடலாம். ஸோ அண்ட் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இம்பாக்ட் பிளேயராக இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல இடிக்குது இல்லை. So might affect overall performance. அந்த இம்பாக்ட் பிளேயர்னு வரும்போது இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வந்தால், ஏன்னா ஃபார்ம்லாம் நீங்கள் போய் கடையில் போய் வாங்கிட்டு வர முடியாது. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ, எவ்வளோ எவ்வளோ சொல்லிக் கொடுத்தாலும் you have to perform. அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப வீக்காக தான் இருக்குது ரீசெண்ட் இயர்ஸை, not only matches நான் சொல்ல டொமஸ்டிக்கில். ரைட், அப்புறம் என்னப்பா, no reliable backup for M S Dhoni the wicket keeper. Yes, M S தோனிக்கு சரியான பேக்கப் இல்லை. எத்தனை வருஷம் தான் அவர் விளையாட முடியும்? டிசைன் விளையாடுறேன்ட்டாரு. அண்ட் அவர் தான் GOAT, greatest of all time wicket keeping தான். நான் இங்கே பேட்டிங் பற்றி பேசல, விக்கெட் கீப்பிங் பற்றி தான் நான் பேசுகிறேன். No real back collecting the ball மட்டும் கிடையாது விக்கெட் கீப்பிங்கிறது. டிஆர்எஸ் எப்படி எடுக்கணும், பேட்ஸ்மேனோட ஃபீட் மூவ்மெண்ட் பார்க்கணும், அதை பார்த்துட்டு போலருக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். அவர் ஒரு நடுங்கிறாருப்பா, ப்ரெஷரில் இருக்காப்பா, அவுட் சைடு ஸ்டெப்பில் இருக்காரு, லெக்கில் போடு ஆஃபில் போடுன்னு உட்கார் கீப்பிங் பண்ணும்போது ஃபீல்டு அவர் செட் பண்ணுவார் சர்க்கிள் உள்ள பேட்ஸ்மேனுக்கு தகுந்த மாதிரி. இதெல்லாம் ஆடட் அட்வான்டேஜ் தோனி பிஹைண்ட் the stump இருக்கிறது. காட் பிஹைண்ட், அதுவும் கேட்ச் பிடிக்கிறது, ஃபாஸ்ட் பாலர் கூட டைவ் அடிச்சு பிடிச்சிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இருக்கும் பால் பின்னாடி வரதுக்கு. வேற நீங்கள் ஸ்பின்னர் அஸ்வின், ஜடேஜா, noorahmed அதெல்லாம் குயிக் ரிஃப்ளெக்ஷன் ஒன்று டக் அப்படின்றதுல பண்ணோம், டக்குன்னு ரன் அவுட் பண்ணோம், டக்குன்னு ஸ்டம்பிங் பண்ணோம். இதெல்லாம் தான் கீப்பரில் வந்து இவர் the best இந்த வேர்ல்டுனே சொல்லுவேன். ஸோ இத்தனை வருஷம் கிரிக்கெட்டில் நான் பார்த்ததில்ல. அதுக்கு வந்து கண்டிப்பாக எம்எஸ்டியோட ஒர்க் அவுட் மேனேஜ்மெண்ட் வேறு இருக்குது. ஃபுல் பதினாலு மேட்ச் விளையாடுறோம் எனக்கு தெரியல. அப்போ பதினாலு மேட்ச் ஒரு விக்கெட் கீப்பிங் பண்ணணும், ப்ளஸ் ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பரில் பேட்டிங் வேறு வரணும். ஸோ இவங்களுக்கு சரியான பேக்கப் எடுக்கல, இவங்களுக்கு பேக்கப்பே இல்லை. அண்ட் நிறைய பேர் சொல்லுங்க, சார் டேவிட் கான்வே சார் அப்படின்னு கை தூக்கிங்க. No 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 Devon Conway is a part time bowler மாதிரி பார்ட் டைம் விக்கெட் கீப்பர். ஏன்னா அவரோட main job is top order batsman, opening பண்ணுறவர் தான். அக்கேஷனலாக தான் அவர் விக்கெட் கீப்பிங் நியூசிலாண்டுக்கே பண்ணுவார். அண்ட் எக்ஸாம்பிளே சொல்கிறேன் பாருங்களேன், நியூசிலாந்து விக்கெட் கீப்பர்ஸ்லாம் யார் தெரியுமா? கடந்த ரெண்டு மூணு வருஷமாக Tom Blundell, Tom Latham, Glenn Phillips, Tim Seifert, அப்புறம் புதுசாக இப்போ ரீசெண்டாக ஸ்ரீலங்கா டி டுவெண்ட்டி விளையாடுங்க மிச் ஹே அப்படின்னு ஒரு புதுசாக வந்திருக்காரு. ஸோ இவங்களா தான் இவங்களோட மெயின் கீப்பரை தவிர Don Devon Conway very rarely New Zealand utilise பண்ணிச்சு. எந்த ஃப்ரான்ச்சைஸுமே வெரி ரேர்லி தான் யூட்டிலைஸ் பண்ணாங்க. டச்சில் இல்லை, ஃபார்மில் வேறு கிடையாது. அவர் கீப்பிங்கை சொல்கிறேன், பேட்டிங் நம்ம டாக்கிங் அபவுட் பேட்டிங். யார் கீப்பர் வந்து கேட்ச் ட்ராப் பண்ணுறாருன்னு வச்சுங்களேன், விராட் கோலியோ, ரோஹித் சர்மாவோ, ரிஷப் பந்தோ, ரசலோ, பிலிப் சால்ட்டோ, பட்லரோ, Heinrich Klaasen, Travis head, Abhishek Sharma, முடிஞ்சு போச்சு மேட்ச். ஒரு கேட்ச் நீங்கள் விட்டாலோ ஒரு ஸ்டம்ப் விட்டாலோ. ஸோ எவ்வளோ கீன்னு தெரியும். இதே ரோஹித் சர்மா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே சொன்னார், நாங்கள் நிறைய கேச்சஸ் விட்டோம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில், அதனால தான் நாங்கள் தோத்தோம். இப்போ முடிஞ்சு போன டெஸ்ட் மேட்ச்சில் கேச்சஸ் வின் மேட்சஸ். ஸோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு பேக்கப் யாரும் இல்லை. யாராவது கான்வே நீங்கள் கணக்கு கொண்டு வராதிங்க. யாராவது இருந்தால் சொல்லுங்கள். புது பசங்க இருக்காங்க, பட் அவங்க வந்து இன்னும் high profile game, high voltage game, உலகமே பார்க்குது. ஃபுல் கெப்பாசிட்டி கிரவுண்டில் இருக்கும், ஸ்கோர் போர்டு ப்ரெஷர் இருக்கும். எந்த பேட்ஸ்மேன் ரசலை பார்த்தாலே அப்படிமோ அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது it's going to be tough. So என்ன கேட்டிங்கன்னா சரியான பேக்கப் இல்லைன்னு தான் சொல்லுவேன். msdhoni Philip சால்ட்டுக்கோ பட்லருக்கோ மைட் பி போயிருக்கலாம். நான் முதலே போட்டிருந்தேன் என்னோடய வீடியோவில் ஆப்ஷனுக்கு முன்னாடியே. நெவர்தலெஸ் அதை பார்ப்போம், அது ஓரமாக இருக்கட்டும். அப்புறம் மூணாவது யார்? Over dependence on Shivam Dube. Shivam Dube is a fantastic power hitting batsman as of now. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரை மாதிரி கிளியரிங் த பவுண்டரி யாராலும் இல்லை இந்தியாவில் சொல்ல. ஒரு ரசல் லெஃப்ட் ஹேண்டர் ரசல்னு வச்சுங்களேன், ரசலோட இவர் பெட்டர் பேட்ஸ்மேன், ரிலையபிள் வேறு. ரசலானா அடிச்சா ஒன்று அடி இல்லைன்னா அவுட்டு. இவர் அப்படி கிடையாது, தேவைப்பட்டா டிஃபென்ஸும் பண்ணுவார். பட் சிவம் டுபேயோட power hitting is very very important. Deep batting line இருக்குது சிஎஸ்கேட்ட, உங்களுக்கே தெரியும். பட் ஹவவர் பிரைமரி பவர் ஹிட்டர்னா அது சிவம் டுபே தான் மிடில் ஆர்டரில், ரைட்? எப்படி Russell, Tim David, Philip Salt, Buttler, இப்போ சில பேர்லாம் சொன்னால இவங்க big big hitters, Heinrich Klaasen, அந்த மாதிரி ஹிட்டிங் எபிலிட்டி சிவம் டுபேட்ட இருக்குது. பட் அவருக்கு சரியான பேக்கப் இல்லை. Ability to clear boundaries, any boundaries with ease, ஈஸியாக கிளியர் பண்ணுவார்.
நைன்டி மீட்டர் பவுண்டரியாக இருந்தாலும் சரி, எழுபத்தஞ்சா இருந்தாலும் சரி, எண்பத்தஞ்சா இருந்தாலும் சரி, பிக் பிக் சிக்ஸஸ் அடிக்கக்கூடியவர். ஹை ப்ரெஷர் சுச்சுவேஷனில் when bowlers R டாமினேட்டிங்கும் அந்த இடத்துல சிவம் டுபே வந்து ரெண்டு சிக்ஸ் காட்டினான்னு வச்சுங்களேன், automatic bowlers will come under pressure, captain will come come under pressure, team will come under pressure. So அது வந்து he can put the pressure on the bowlers back. அது கண்டிப்பாக மிஸ்ஸிங் தான். நீங்கள் வேணா சொல்லுங்க, இல்லை சார் சிவம் டுபே விளையாடணும் அது ஒரு பாருங்க, இவர் அடிப்பார் பாருங்க, பட பட பயங்கர பயங்கர பெரிய பெரிய சிக்ஸ்லான்னு. ஸோ அது சாம் கரன்லாம் is a more as a bowler. அவரெல்லாம் பிக் ஹிட் இந்த மாதிரிலாம் அடிக்க முடியாது. மேபி ஒன்று ரெண்டு சிக்ஸ். இவர் நினச்சாருன்னா forty balls ninety, thirty balls seventy two அந்த மாதிரி அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு சிவம் டூபே. So no alternative explosive option, explosive ஆப்ஷனே இல்லை சிவம் டூபேக்கு. He has to perform. Suppose our fail ஆனார்னா ஸ்டார்டிங்கில் ஓப்பனிங்கும் ஒன் டவுன் கொடுத்த மொமெண்டத்தை யார் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போவா? ஸோ தோனி வந்து பத்து பதினஞ்சு பால் விளையாடுற மாதிரி தான் வருவார். அண்ட் அதை ஒரு பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன் சிவம் டூபேயோட ரீப்ளே இது பேக்கப் பேக்கப் கிடையாது இதுக்கு. One more you need. எப்படி வந்து ஒரு காலத்தில் ஹார்திக் பாண்டியா பொலார்ட் ரெண்டு பேரும் ஒன்றா வந்து நிற்பாங்க, அதே மாதிரி ஏபி டிவிலியர்ஸ் அவரோட மேக்ஸ்வெல் ரெண்டு பேரும் வந்து வந்து நிற்பாங்க. புரியுது என்ன சொல்ல வரேன் பவர் ஹிட்டிங்னு. இங்கே ஒருத்தர் தான் இருக்காரு சிவம் டூபே. அவர் ஒரு சிங்கிள் கொடுத்துட்டு இங்கே நிற்க வச்சுட்டு அந்த எண்டில் போலிங் அந்த பேட்ஸ்மேனை பார்த்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக் இருபது முப்பது ரன்னு ட்ராப் ஆகும், ஷார்ட் ஆகும். ஸோ அதனால தான் வெரி இம்பார்ட்டன்ட் சிவம் டூபே. அவர் கண்டிப்பாக பதினாலு மேட்ச் விளையாடுவார். பதினாலு மேட்ச் ஸ்கோர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, பண்ணவும் முடியாது. லா ஆஃப் ஆவரேஜ்னு ஒன்று இருக்குது. Somewhere down the line fail ஆவீங்க. இப்போ பாருங்க, விராட் கோலி ஃபெயில் ஆயிட்டார் சார், விராட் கோலி ஃபெயில் ஆயிட்டார், என்னது ஃபெயில் ஆயிட்டார்? போன ஃபர்ஸ்ட் போன பத்து டெஸ்ட்டில் ஹண்ட்ரட் அடிச்சார் அவர். அது எப்படி நீங்கள் ஃபெயிலுன்னு சொல்லுவீங்க? Is not fail. அப்படி பார்த்தாலுமே மூணு ஃபார்மேட்டில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒரு ஆவரேஜ் விராட் கோலி இது. So it's not like that, fail ஆக மாட்டார். சிவம் டூபே கண்டிப்பாக ஏழு எட்டு இன்னிங்ஸ் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ ஒரு இப்போ ரெண்டு சீசன் முன்னாடி பென் ஸ்டோக் வச்சிருந்தாங்க, அவர் பெரிய பெரிய சிக்ஸ் அடிக்க விடுவார். அவரும் இல்லை இப்போ பென் ஸ்டோக்கு. ஸோ இப்போ யார் அதை கிளியர் பண்ணா? நீங்கள் டெவன் கான்வே, ருதுராஜ் கெய்க்வாட் ஆகட்டும், அண்ட் ரச்சின் ரவீந்திரா ஆகட்டும், இவங்கெல்லாம் சிங்கிள் டபுள் சிங்கிள் டபுள் கேப்பில் அடிப்பாங்க. தேவைப்பட்ட ஒன்று ரெண்டு சிக்ஸ் இங்கே லாஸ்ட் ஒரு இருபத்தெட்டு ரன் வேணும்பா அப்படின்னும் போது அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. Sam Curran, Jadeja, Ashwin, they are useful batter, but not consistently long innings. Putting the pressure on the bowler is very very important. So என்னை பொறுத்தவரை இந்த மூணு தான் எனக்கு கொஞ்சம் வீக்னஸ் இருக்குது. விஜய் சங்கர் அண்ட் தீபக் ஹூடாவோட ஃபார்ம் அவுட் ஆஃப் ஃபார்ம் ஒன்று, எம்எஸ் தோனிக்கு சரியான பேக்கப் இல்லை விக்கெட் கீப்பிங்கில். I'm not talking about batting here. Shivam டுவேட power rating S, அவருக்கு ஜோடி யாருமே இல்லை. ஸோ அது ஒரு மைனஸ் தான் என்னை பொறுத்தவரை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது எப்படி நீங்கள் ஒத்துப்பீங்க? ஒப்பீனியன் டிஃபர்ஸ், உங்களுக்கு வேறு கருத்து வேறுபாடு இருக்கோ கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.